அண்ணாச்சி, சிம்ம வீடு சூரியன் சொந்தமான வீடு. அந்த வீட்டின் ரகசியங்கள், அந்த வீட்டில் கிரகம் இருந்தால் என்னென்ன பலன்கள்?
நிர்வாகம் அப்படிங்கிறதே சிம்ம வீடு தான். பெயர், புகழ், நட்சத்திரம் எல்லாமே இந்த சிம்ம வீடு தான். என் காலத்துக்கு பின்னாடி என் பேர் நிற்குமா அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம்.
ஜாதகத்துல குழப்பம் இருந்தாலும் சிம்மம் பாதிச்சிடும். இந்த சிம்ம வீட்டில் ஒருவருக்கு ஒரு சனி பகவான் இருக்காரு, அல்லது செவ்வாய் இருக்காரு, ராகு இருக்காரு, இப்படி சில பாவக்கோள்கள் அங்க இருந்தாலும் பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் புகழ் தரக்கூடிய வீடு, சனி தூரதசக்கரம், வெளியூரில் புகழ் கிடைக்கும். அப்ப இவங்க குழந்தைகளை என்ன செய்யும்னா 6 வயசு வரைக்கும் இப்ப சனி பகவான் போய் உங்களுக்கு சிம்மத்தில் இருக்காரு பார்க்காருன்னா கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்தேனாலும் ஆமாம்பாங்க. வேற மொழி கத்துக்கிட்ட பிறகு பெரிய ஆள் ஆயிட்டேன்னா ஆமாம்பாங்க. வெளியூர் சம்பந்தப்பட்ட லிங்க் எல்லாம் இவங்களுக்கு சூப்பரா. இங்க குரு இருக்கு, கண்டிப்பா இவங்களுக்கு புகழ் உண்டு. ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூரியன் அங்க போய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு வக்கர கிரகங்கள் யாராக இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தா இந்த சிம்ம வீட்டுல புதன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகம் இருந்தா
ஒரு குரு, செவ்வாய், சனி 3 இருக்கு. அப்ப அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அண்ணாச்சி?
இப்ப செவ்வாய் சிம்மத்துல இருந்தா ஏமாற்றமோ வழக்கோ சந்திச்சு பெரிய ஆளாயிருக்கும்.
இப்போ அண்ணாச்சி, எங்கள் அப்பா செஞ்ச தொழில் நான் செய்ய முடியுமா, இல்லை எங்கள் குடும்ப தொழில் நாங்கள் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு இங்கே கிரகம் இருக்கணுமா அண்ணாச்சி?
ஆமா, இப்ப சிம்மத்துல
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம்,
அண்ணாச்சி, சிம்ம வீடு சூரியன் சொந்தமான வீடு. அந்த வீட்டின் ரகசியங்கள், அந்த வீட்டில் கிரகம் இருந்தால் என்னென்ன பலன்கள்?
ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வீடாக பார்த்து இப்போ நம்ம சிம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம், அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம்.
சிம்மத்துக்கு வந்தாச்சு. ம்.
பொதுவாக ஒரு வீட்டுக்குன்னு ஒரு குணம் இருக்குனாச்சு.
ம்.
அங்கே என்ன கிரகம் இருந்தால் எந்த கிரகம் பார்த்தா இது தெரிஞ்சாலே நீங்கள் ஒரு 50% விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
எதுக்காக இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கும் இதில் 2 விஷயம் கிடைக்கும், தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கும் 2 விஷயம் கிடைக்கும், கற்றுக்குருவாங்க.
பார்க்குறவங்களும் கற்றுக்குவாங்க. நேற்று கோயிலுக்கு போகிறப்ப நிறைய பேர் சொன்னது அண்ணாச்சி, நானே கூட இது எதிர்பார்க்கல. நிறைய பேர் சொன்னது உங்கள் சேனலை பார்த்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க.
அப்படி இருக்கும். இப்போ இந்த சிம்ம வீடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாச்சி, இது ஒரு வெளிச்ச வீடு.
ம்.
எந்த துறையில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு புகழ் கிடைக்குமா, நான் கௌரவமாக வாழ்வனா,
ம். சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா?
அங்கீகாரம் கிடைக்குமா, ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, நான் கௌரவமாக இருப்பனா,
எத்தனை பேர் ஏங்குறாங்க? ம். உறவுகளுக்கு மத்தியில்.
எனக்கு ஒரு வாரிசு உண்டா? ஒரு வயசான ஆள் இருந்தாருன்னு வைங்க, ஒரு 50 வயசுல நான் பேரம்பத்தி பார்ப்பனா, அது வம்ச விருத்தி.
ம்.
தர்ம சிந்தனை ஒரு ஆளுக்கு இருக்குமா,
குலதெய்வ அருள் என்னாச்சு?
குலதெய்வ அருள் இருக்குமா, தர்ம சிந்தனை இருக்குமா?
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா? ஈகை குணம்ங்கிறது அங்கே சிம்ம வீடு, அது எல்லாருக்கும் கிடைக்காது.
ம்.
எவ்வளவோ பேர் இருப்பாங்க, தர்மம் செய்யறதுக்குன்னு ஒரு சிலர் தான் இருக்கும், தொண்டு நிறுவனம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து கௌரவத்துக்கு பங்கு வந்துருமான்னு ஒரு அச்சம் இருந்தால் அங்கே பாவி இருக்கும்.
சிம்மத்தில். ம்.
நான் கோயில் திருப்பணி செய்வேனா, நான் மருந்து சம்பந்தமான ஒரு படிப்பு படிக்கலாமா? மெடிசன், தொழில் செய்யலாம்.
இல்லை தொழில் செய்யலாமா? ம்.
எனக்கு புகழ் உடனே கிடைச்சிருமா, தாமதமாக கிடைக்குமா? பூர்வீகத்தில் புகழ் உண்டா, வெளியூரில் உண்டா? என்னது, பூர்வீகத்தில் உண்டா, வெளியூரில் போய் கிடைக்குமா?
வெளியூரில் உண்டா?
அது எனக்கு பிடித்தமாக இருக்குமா? நிர்வாகம் அப்படிங்கிறதே சிம்ம வீடு தான். மிதுன வீடு கணக்கு. ஒரு மனிதனுக்கு கணக்கு வேணும். எழுதாத கணக்கு அழுதாலும் தீராதுன்னா எதுனாலும் கணக்கு எழுத்து வேணும்.
ம்.
சிம்மன் நிர்வாகம். நிர்வாகம் சரியில்லைன்னா அரசே கவுந்துரும்னா, நிர்வாகம் சரியில்லைன்னா அரசனே கவுந்துருவானா.
ம்.
நிர்வாகம் சரியில்லைன்னா குடும்பத்தில் என்ன செய்ய முடியும்? ஒரு நிர்வாகங்கிறது ஒரு தொழில் நிறுவனத்துக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே முக்கியம்,
நாட்டுக்கு முக்கியம், வீட்டுக்கு முக்கியம்.
வீட்டுக்கு முக்கியம்.
ம்.
அந்த நிர்வாகத்தை சொல்லக்கூடிய வீடு சிம்ம வீடு. பெயர் புகழ். என் பெயர் வந்து நல்லா நிலைச்சு நிற்குமா, என் காலத்துக்கு பின்னாடி என் பெயர் நிற்குமா அப்படின்னு சொல்லக்கூடியது இது.
ம்.
அப்படின்னு சொல்லக்கூடியதும் சிம்ம வீடு.
சிம்மம்.
நல்லா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வந்து இயற்கையான விஷயங்களை தேடி பிடிக்கிறதும் சிம்ம வீடு.
ம்.
இயற்கையான, நான் இயற்கை மருந்து சாப்பிட்றேன், இயற்கை உணவு சாப்பிட்றேன் அப்படின்னு தேடி பிடிக்கிறதும் இந்த சிம்ம வீடு. என்னுடைய பேரை மாற்றினா அதிர்ஷ்டம் வருமா, என் பேர் சரிதானா அப்படின்னா சிம்மம் பாதிச்சிருக்கும்.
ஓ! ம். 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 ம்.
சிம்மம் ஜாதகத்தில் குழப்பம் இருந்தாலும் சிம்மம் பாதிச்சிருக்கும்.
பாதிச்சிருக்கும். ம்.
அர்ச்சனை பண்ணுறது, பெயர், புகழ், நட்சத்திரம் எல்லாமே இந்த சிம்ம வீடு தான்.
ம்.
இந்த சிம்ம வீடு பாதிச்சவங்க பாருங்க, பேரை மாற்றிட்டா அதை மாற்றலாமாங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
2 வாட்டி பேர் மாத்துறது.
மாற்றினது, ஒரு பேரை ஆட் பண்ணுறது, சுருக்கிறது, இது இங்கே வரும்.
ம்.
ஜாதகத்தில் குழப்பம் வந்துடும். என் ஜாதகம் சரிதானா, லக்கணம் மாறுது, சந்திரன் மாறுது, எனக்கு 2 ஜாதகம் இருக்குது அப்படின்னா இந்த சிம்மம் பாதிச்சிருக்கும்.
ம்.
சரியா சொல்கிறது?
ம்.
அப்போ இவ்வளோ விஷயங்களையும் இந்த சிம்ம வீடை வச்சே நீங்கள் இதை சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
ஒரு குறுகலான வீடு, ஒரு சிறிய வீட்டில் குடியிருந்தாலும் சிம்மம்.
ம்.
எப்படி?
சின்ன வீட்ல குடியிருந்தாலும்.
ஆமாம், ஒரு சிறிய வீடு, ஒரு சந்துக்குள்ளே போயிருந்தேன், ஒரு குறுகலான வீட்டில் இருந்தேன், சிறிய வீடுகளில் உட்காந்துருந்தேன் அப்படின்னாலும் அது சிம்மம்.
ம்.
ஏன்னா சிங்கம் வந்து கோக்குள்ள தான் இருக்கும்.
ம். ம். ம்.
புரியுதா? இவங்கெல்லாம் வாழ்க்கையில் ஒன்றா சிம்பிளாக இருந்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டினேன் அப்படிங்கிறதெல்லாம் பாரு. கடகம் அப்பார்ட்மெண்ட்டுன்னோம், பெரிய பெரிய வீடுனோம், சிம்மம் குறுகலான வீடு.
ம். ம். ஆனா பின்னாடி பெரிய வீடு கட்டிருவாங்க.
அது கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி பெரிய வீடு கட்டுவோம். ஒரு காலத்தில் அதில் போய் குடியிருந்தேன்னா ஆமாம்பாங்க.
ம். ம். ம்.
இந்த சிம்ம வீட்டுக்கு அப்படி ஒரு இது இருக்கும். அப்போ இந்த வீட்டில், இந்த சிம்ம வீட்டில் ஒருவருக்கு ஒரு சனி பகவான் இருக்கார், அல்லது செவ்வாய் இருக்கார், ராகு இருக்கார், கேது இருக்கார். இப்படி சில பாவக்கோள்கள் அங்கே இருந்தாலும் பார்த்தாலும் நல்லா கவனிச்சுக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகழ் அடைய போராடி தான் அடையணும்.
ம். ம்.
ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு அரசு அதிகாரியாக இருக்கார், ப்ரொமோஷனுக்கே இவர் என்ன செய்வார்?
போராட வேண்டியது இருக்கும்.
ஆமாம், எனக்கு வர வேண்டியது வரல சார், என்ன சார் நான் ஒரு வழக்கு போடட்டா சார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்க வரும்.
அந்த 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 அடுத்த லெவலுக்கு போகிற வீடு அது.
ம்.
பாருங்க, அங்கே சொல்லுவாங்க எனக்கு ஒரு குழந்தை உருவாகி அழிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பாவக்கோள் அங்கே இருந்தாலே நான் என்ன சொல்லுவேன்னா, குழந்தைகளை 6 வயசு வரைக்கும் கவனமாக பாருங்க.
ம்.
எப்படி வயசுக்கு கவனமாக பாருங்க.
6 வயசு வரைக்கும் கவனமாக பாருங்க. ம்.
இங்கே வந்து பாவக்கோள் இருந்தாலே 6 வயசு வரைக்கும் குழந்தைகளை கவனமாக பாருங்க அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
ம்.
சிலர் பாருங்க நல்லா இருந்து டீப் ப்ரொமோட் ஆயிடுவாங்க.
ம்.
சார் நல்லா டீப் ப்ரொமோட், அப்போ அந்த சிம்மம் பாதிச்சிருக்கும்.
ம்.
ஒரு வக்கரக்காரங்க இருக்கும், அல்லது அங்கே ஒரு பாவி இருக்கும். அப்போ பாருங்க நான் டீப் ப்ரொமோட் ஆகிட்டேன் சார், நல்லா தான் இருந்துச்சு, ஒரு டீப் ப்ரொமோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே சிம்மம் பாதிச்சிருக்கும்.
ம்.
அவங்க கேள்வியே எனக்கு கௌரவத்துக்கு பாதிப்பு வந்துருமா சார்னா கேட்பாங்க.
ம்.
அங்கே சனி பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது பாக்குன்னு வச்சுக்கோங்க, தாமதமான முன்னேற்றம் இருக்கும். ஆனால் வெளியூரில் போய் புகழடைகிறவங்கெல்லாம் அங்கே இருக்கும்.
சனி இருந்தா கூட இல்லையா?
இருந்தால் கூட நான் பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிட்டேன் சார், எனக்கு அங்கே போய் தான் புகழ் கிடைச்சது.
ம். ம்.
இவங்க வேலை செய்கிற நிறுவனம் பெரிய நிறுவனமாக தான் இருக்கும், அரசாங்க நிறுவனமாக இருக்கும், அப்படின்னா பெரிய நிறுவனமாக இருக்கும். ப்ரைவேட்டில் வேலை பார்த்தா இவங்க தொழில் பண்ணாங்கன்னு வைங்க, அந்த தொழில் வெளிச்சத்துக்கு வந்துடும்,
அல்லது இவங்க போனதுக்கப்புறம் ம். அதே மாதிரி நினச்சா அதில் போனால் கூட, இவங்க போய் அந்த ஆஃபீஸில் போனால் கூட அங்கே அந்த ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸ் ஆயிரும் இவங்க போனதுக்கப்புறம்.
பெரிய ஆஃபீஸ் ஆயிரும், அது பெரிய நிறுவனமாயிரும். இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நான் வேலை பார்த்த கம்பெனிலாம் பெரிய கம்பெனி, அப்படியெல்லாம் அங்கே சனி இருந்தால் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த ஒரு புகழை அடையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், போராடுவோம். வெளியூர் போனாலும் டப்பு டப்பு டப்புன்னு வந்துடும்.
ம்.
ஏன்னா சிம்மம் புகழ் தரக்கூடிய வீடு, சனி தூரதசக்கரம், வெளியூரில் புகழ் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இவங்க குழந்தைகளை என்ன செய்யும்னா 6 வயசு வரைக்கும் கவனமாக பார்த்துக்கங்க, ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்துடும்.
ம்.
இவங்க குழந்தைகள் இவங்களை விட்டு இடம் மாறி கல்விக்காக உத்தியோகத்துக்காக வெளியில் போகும்.
ம். ம்.
சிம்மத்தில் சனி இருந்தா
ம். சனி இருந்தாலே ஒரு கிரகத்தை வச்சு பாருங்க எவ்வளோ பலன். ஆ.
சனி பார்த்தாலே நான் சொல்லுவேன், உங்கள் பையங்க ஃபியூச்சரில் வெளியே போனால் போக சொல்லுங்க.
ஆ.
சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா, சார் எனக்கு குழந்தை லேட்டு, ஒரு குழந்தை கரிச்சது வச்சுன்னு சொல்கிற ஒரு கோஷ்டியும் உண்டு.
ம். அது நல்லது தான்.
நல்லதுதான்.
ம்.
கோயில் திருப்பணி இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா லேட்டு சார், நான் சார் எங்கள் குலதெய்வம் கோயில் கட்டினாங்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு சார், அது போன வருஷம் முடிக்க வேண்டியது இந்த வருஷம் ஆகிப்போச்சு, இல்லை இடையில பிரச்சனையாகி கொஞ்சம் கட் பண்ணி மறுபடியும் ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வரும்.
ம்.
எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இதில் வரும்.
ம்.
சரியா சொல்கிறது?
நிச்சயமா.
ஆனால் இவங்ககிட்ட தர்ம சிந்தனை இருக்கும்.
ம்.
சனி அங்கே இருந்தாலும் பார்த்தாலும் என்ன இருக்கும்?
தர்ம சிந்தனை இருக்கும்.
தர்ம சிந்தனை இருக்கும்.
ம்.
இப்போ செவ்வாய் அங்கே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்ல பதவி இருக்கும்.
ம். ம்.
எப்படி?
நல்ல பதவி இருக்கும்.
நல்ல பதவி இருக்கும்.
இப்போ நீங்கள் அது 6ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ம்.
ஆறுக்குடையவன் மேசத்தில் இருந்தாலும், குரு வீடான சிம்ம இது தனுசுல இருந்தாலும், சூரியன் வீடான சிம்மத்தில் இருந்தாலும் நல்ல கௌரவமான உத்தியோகம்.
ம். ம்.
எப்படி?
கௌரவம்.
ஆறுக்குடையவன் அங்கிருந்தால் அவங்க ஜாப் நல்லா இருக்கும்.
ம்.
எதிரியும் கௌரவமான எதிரியா இருப்பான்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
கௌரவமாக இருப்பாங்க. அப்போ இந்த சிம்ம வீடு நிர்வாகத்தை சொல்லும். பாவி இருந்தால் நிர்வாகம் பத்தலை கவனம்னு சொல்லணும். இவனுக்கு ஒரு மேலதிகாரி வந்து இவருக்கு டிஸ்டர்பாக இருக்கும்.
ம்.
நான் ஒரு ஆள் நிர்வாகி போட்டேன், அந்த நிர்வாகி சரியாக பயன்படுத்தலை, அதனால எனக்கு ஒரு பாதிப்பான்னா ஆமாம்பாங்க. எப்படி?
ம்.
அதனால பாதிப்பா? ஆமாம் சார்.
செவ்வாய் இருந்துச்சுன்னா
செவ்வாய் பாவிகள் இருந்தாலே.
ம். ம்.
இப்போ சனி பகவான் போய் உங்களுக்கு சிம்மத்தில் இருக்காரு பார்க்காருன்னா கஷ்டப்பட்டு உயர வந்தேன், கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்தேன்னாலும் ஆமாம்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ம். ம்.
நான் ஒரு நேரம் கூலி, ஒரு நேரம் முதலாளி, கஷ்டப்பட்டு நான் மேலே வந்தேன், படிப்படியாக நான் மேனேஜர் ஆனேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது பயன். இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு ஆனால் வேலை செஞ்சவனுக்கு இருக்கும், தொழில் பண்ணவனுக்கு இருக்கும்.
நிச்சயமா.
இந்த அமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி எடுக்கணும்னு கணக்கு இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு கிரக அமைப்பு எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம். ராகு இருந்துச்சுன்னா என்னாச்சு?
இவங்க பாருங்க, இந்த சனி இருக்கிறவங்க அவங்க இப்போ சாதாரண வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை இடித்து பராமரிச்சுடுவாங்க. குலதெய்வம் கோயிலை ஆல்ட்ரேஷன் பண்ணி சுத்தம் பண்ணி கட்டிட்டாங்களான்னாலும் ஆமாப்பாங்க.
ம். சனி இருந்துச்சுன்னா. ம்.
நல்லா கொஞ்ச நாள் இடையில கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் நம்ம டெவலப் ஆகிட்டோம்னு சொன்னாலும் ஆமாம்பாங்க. உங்கள் பிள்ளைங்க வெளியூர் போய் படித்தானாலும் ஆமாம்பாங்க. அந்நிய பாஷை இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
வேற மொழி கற்றுக்கிட்ட பிறகு பெரிய ஆள் ஆகிட்டேன்னா ஆமாம்பாங்க. வெளியூர் சம்மந்தப்பட்ட லிங்க் எல்லாம் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
அருமை அண்ணாச்சி. அருமை, அருமை.
இது அவங்க டாப்பில் கொண்டு வந்துடும்.
சூப்பர் அண்ணாச்சி.
அப்போ அங்கே பாவி இருக்கே சார், அப்போ இந்த வயிறு இந்த முதுகு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம். ம்.
வயிறு வலி முதுகு இந்த அந்த ஒரு மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
ம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை
எனக்கு பேக் பெயின் இருக்குது சார், வயிறு வலி இருக்குது சார், ஏதோ ஒரு மைனஸ்ன்னு அங்கே ஒன்று என்ன செய்யும் இருக்கும், நிறைய இருக்கும், நிறைய இருக்கும்.
இருக்கும். ஆனால் ப்ளஸ்ஸு நிறையா இருக்கும். ம். ம். நிச்சயமா அண்ணாச்சி.
நீங்கள் கேட்டீங்கன்னா இங்கே குரு இருக்குது,
ம்.
சூப்பர், கண்டிப்பாக இவங்களுக்கு புகழ் உண்டு.
ம். ம்.
நேம் அண்டு ஃபேமாக தான் வருவாங்க.
ம்.
கௌரவமான ஒரு பதவியில் இருப்பாங்க.
ம்.
தொழில் பண்ணாலும் அந்த தொழில் கௌரவமாக தான் இருக்கும். எங்கே குரு சிம்மத்தில் எப்படி சூப்பராக இருக்கும்.
ம்.
அதுல எல்லாம் மாறவே செய்யாது.
நிச்சயமா அண்ணாச்சி. ம்.
என்ன செய்யாது?
மாறவே செய்யாது.
மாறவே செய்யாது.
ராகு இருக்குன்னா அண்ணாச்சி?
ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க நாச்சி, சூரியன் அங்கே போய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், பிரம்மாண்டமான ஒரு சிந்தனையும் முயற்சியெல்லாம் பெரிய லெவலில் எடுப்பாங்க, சின்ன லெவலில் எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு பெரிய லெவலில் முயற்சி எடுக்கிறது, பெரிய புகழ் டகார்னு வேலை புகழ் வந்துடும். எப்படி?
டக்குன்னு மேலே வந்துடும்.
ஆமாம், புகழுக்கு வந்து ஆசைப்பட்டு ஏமாந்து போகிறது இதுதான்.
ம்.
ரொம்ப ஆசைப்படாமல் இருக்கணும், ஆனால் கிரகம் விடாது. இப்போ கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிம்மத்தில் கேது சாணக்கிய கேதுன்னு சொல்லுவாங்க ஜோதிட பெரியவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ அங்கே கேது இருந்துச்சுன்னா இவங்களுக்கும் ஒரு தடவை டீ ப்ரொமோட் ஆகும். நல்லா வந்து டவுன் ஆகிட்டேன். வக்கர கிரகங்கள் யாராக இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தால் ஒரு டீ ப்ரொமோட் உண்டு. இது செல்வத்தை சொல்லக்கூடிய வீடு.
ம்.
சூரியனும் செல்வத்தை சொல்லக்கூடிய வீடு. ஏன்னா அஞ்சு குடையவனாக வரக்கூடிய வீடு சிம்ம வீடு.
ம்.
அப்போ இங்கே வந்து ஒரு வக்கர கிரகமோ ஒரு தேய்மான கிரகமோ இருந்தால் பொருளாதாரத்தில் ஒரு தேய்மானம் வரும்.
ம். ம்.
சந்திரனே இருந்தாலும் தேய்மானம் வந்துடும்.
ம்.
நான் ஃபைனான்சியலாக நல்லா இருந்தேன், டவுன் ஆகின சார்மா ஒரு முறை, அதுக்கப்புறம் மேலே வந்தேன்னா ஆமாம்.
ம்.
புரியுதா சொல்றது?
புரியுது, புரியுது அண்ணாச்சி. ம்.
இதே இருந்தாலும் ஆனா இந்த சிம்மத்தில் இருக்கிற கிரகம் ஆள் மனசுல ஆழமா இருக்கும்.
ம்.
இப்போ சந்திரன் இருக்குன்னா மீடியாவில் அல்லது பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதுதான் ஆள் மனசு, வெளியூர் போகணும், இந்த சிந்தனை அழுத்தமாக இருக்கும்.
ம். ம்.
மற்றவங்களுக்கு நான் டீச் பண்ணணும், அந்த கிரகத்துடையது ஆள் மனசுல இருக்கும்.
ம். ம். ம்.
எப்படி இருக்கும்?
ஆள் மனசுல இருக்கும்.
ஆள் மனசுல இருக்கும்.
ம்.
இங்கே இங்கே நீங்கள் இந்த சனி பகவானுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சனினாலே பின்னாடி கடைசி வாழ்க்கையில பூர்வீகத்துக்கு போயிடணும்னு நினைப்பாங்க.
ம்.
எப்படி?
பூர்வீகத்துக்கு போனா நடக்காது நினைப்பாங்க.
இல்லை, கடைசியில போகலாம், ஆரம்பத்தில் போகக்கூடாது.
ஓ! ஆ, ஆ, ஆ.
நமக்கு இறுதி காலத்தில் நம்ம பூர்வீகத்துக்கு போயிடணும், அங்கே போய் வீடை கட்டி உட்காந்துடணும்ப்பா அப்படிங்கிற நினப்பு வரும். ஏன்னா கடைசி கால வாழ்க்கையை சொல்லக்கூடியவன் சனி.
ம்.
அவன் போய் எங்கே இருக்கான்? சிம்மத்தில். புரியுதா சொல்றது?
புரியுது அண்ணாச்சி.
ஆமாம்.
ம்.
இதெல்லாம் வந்து இப்போ வந்து நீங்கள் அழுத்தமாக சனி இருட்டு கிரகம். அப்போ இரவு நேரத்தில் வந்து இவங்களுக்கு நல்ல மைண்ட் வேலை செய்யும். நைட்டில் வந்து டியூட்டி பார்க்குறவங்களுக்கெல்லாம் அங்கே சிம்மத்தில் சனி இருக்கும்,
பகல்ல வேலை செய்கிறவங்க நைட்டுக்கு மேலே தான் நிறைய யோசனைகள் வருது.
யோசனைகள் வரும்.
ம்.
அப்போ இங்கே சுக்கிரன் இருக்கிறது, புதன் இருக்கிறது, சூரியன் இருக்கிறதெல்லாம் நல்லது, குரு இருக்கிறதெல்லாம் நல்லது.
ம். ம். ம்.
இவங்களுக்கு புகழ் உண்டு, இவங்க நல்ல நிர்வாகத்தரமாக வந்துடும், இழந்த அந்தஸ்தை மீட்டிடுவாங்க, பொருளாதாரம் உண்டு, புத்திரபாக்கியம் உண்டு, வம்ச விருத்தி உண்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயம். நம்ம உறவுகள் கீழே அடுத்த ஒரு கேள்வியை கேட்டுருவாங்க. இவ்வளவும் கேட்டீங்க, சுக்கிரன் புதன் மட்டும் விட்டீங்க, அதையும் கேட்டிருக்க வேண்டியதானே என்னாச்சு கேட்பாங்க.
அதான் சொல்றேன், அங்க சுக்கிரன் இருந்தாலும் புதன் இருந்தாலும் ரொம்ப நல்லது.
அது என்ன பலன் சொல்லுங்கன்றுவாங்க. சுக்கிரன் இருந்துச்சுன்னா.
இப்ப சிம்மத்துல சுக்கிரன் இருக்குன்னு வைங்க சார், இங்க நம்ம இந்த வீடே என்ன வீடு?
ம்.
வம்ச விருத்தி, அதுக்கப்புறம் வந்து நிர்வாகம், புகழ், கௌரவம், பொருளாதாரம், அது எல்லாம் உண்டுன்னு அர்த்தம்.
ஆ. சுக்கிரன் இருந்துச்சுன்னா.
ஆமா, அந்தஸ்தெல்லாம் கொடுத்துரும், இருக்க வீடு மனை எல்லாம் கொடுத்துரும், எல்லாமே கொடுத்துரும்.
ம். ம். புதன் இருந்துச்சுன்னா என்னாச்சு?
புதன் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு ரெண்டு ஜாதகம் வச்சிருப்பாங்க, பேர் ரெட்டை பேரா இருக்கும்.
ம். ம்.
இதே பேர் அந்த வீட்டில் ரெண்டு பேருக்கு இருக்கும், அல்லது இவங்க நட்சத்திரமே ரெண்டு இருக்கும், பிறந்த தேதியோ பிறந்த மாசமோ ரெண்டு பேருக்கு இருக்கும்.
ம். ம்.
புதனுங்கிறதா எப்படி?
ம். இதெல்லாம் ரொம்ப சூட்சமான விஷயம்.
ஆமா, அதெல்லாம் இருக்கும்.
ம்.
இது வந்து பாருங்க, இவங்களுக்கு இந்த சிம்ம வீட்டில் புதன் சுக்கிரன் இந்த மாதிரி கிரகம் இருந்தா சமுதாயப்பற்று, சங்கத்தில் ஈடுபடுறது, அரசியலில் ஈடுபடுறது, அரசாங்கத்தில் ஈடுபடுறதெல்லாம் இதில் இருக்கும்.
ம். இல்லை, உதாரணத்துக்கு ஒரு ம்.
ரெண்டாவது வந்து கரெக்டாக இருக்கணுமாங்க. சிம்மத்தில் கேது இருக்குது, சுக்கிரன் புதன் சூரியன்லாம் கரெக்டாக போகணும் அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
சிம்மத்தில் சூரியன் இருந்தாலும் சரி, கும்பத்தில் சூரியன் இருந்தாலும் சரி, புகழான ஜாதகம்னு சொன்னால் மாறவே இல்லை.
ம்.
ஏன்னா அது நேராக இங்கே பார்க்கும், சிம்மத்தை பார்க்கும்.
சிம்மத்தை பார்க்கும். ம். ம். ம்.
இது ஒரு இந்த விஷயத்தை வச்சே இவங்களுக்கு ஒரு அந்தஸ்து உண்டுன்னு சொல்லிடலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
இதன்படிதான் லக்கணமும் திதிகள் நட்சத்திரங்கள் அந்த கிரகங்கள்லாம் இதன்படி தான் உட்காரும்.
ம்.
அந்த ரூட்ல ஜோசியர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தட் இருக்கும், எல்லாமே சரிதான், எதுவும் தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆய்வு தான். அவங்க ஒரு ரூட்ல போய் பார்ப்பாங்க, அதுவும் சரியா இருக்கும், இதுவும் சரியா தான் இருக்கும்.
ம். ம். நீங்கள் சொல்கிற போல சொல்கிறீங்களே, ஒவ்வொரு ஜோதிடத்துக்கும் ஒரு திறமை இருக்குது. நானே பார்த்து வியந்திருக்கேன்னு எத்தனை கூட்டத்தில் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு நான் இது வரைக்கும் பார்த்த ஜோதிடர்கள்லேயே ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை மயக்கிடுவாங்க.
ம்.
ஓ, அது ஒரு விஷயம் இருக்கும். எப்படி இதை சொன்னாங்கன்னு தான் நான் ஆச்சரியப்படுவேன். எல்லாரும் பேசுறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், யூடியூப்ல பார்க்குறேன்.
ம். ம்.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து அழகா அனுபவத்தானே சொல்கிறாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ம். ம். ம்.
அப்போ அனுபவம் வந்து பெருசு இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
அதெல்லாம் நான் எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிடுவேன்.
அருமை அண்ணாச்சி, அருமை. அதே மாதிரி சிம்மத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒரு குரு, செவ்வாய், சனி 3 இருக்கு. அப்ப அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அண்ணாச்சி?
இப்போ என்ன அப்படின்னா, இப்போ குரு செவ்வாய் சனி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே செவ்வாய் சனி பாவி, குரு சுபரா போராடி மேலே வருவார்.
ம். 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 ம்.
செவ்வாய் அங்கே இருந்தாலே இவருக்கு நல்ல சொத்து மதிப்புள்ள வீடு மனைகள்லாம் அமையும், நல்ல பதவி அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு அப்படின்னு சொன்னால் அதில் மாற்றமே கிடையாது.
ம். ம்.
என்ன கிடையாது?
மாற்றம் கிடையாது.
மாற்றமே கிடையாது.
ம். இதோடு இந்த ராகுவோ இல்லை கேதுவோ சேர்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, பொதுவான விதிகள் சொல்றதை உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு ஆசான்ற முறையில் நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நம்ம உறவுகளுக்கு புரியும். மொத்தத்தையும் அந்த கேதுவோ ராகுவோ தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த கிரகங்களோட மொத்த பவர் எடுத்து பண்ணுவாங்க.
இல்லை அப்படின்னு கிடையாது, எல்லா குணமும் கலந்துருக்கும், எல்லா குணமும் கலந்து தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ம்.
ஆனால் மற்ற கருத்து எப்படின்னு தெரியல.
ஓகே அண்ணாச்சி.
அதாவது அந்த கேதுவுடைய குணமும் இருக்கும், இது எல்லாம் கலந்து தான் இருக்கும்.
ம்.
இப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 20 வயசு வரைக்கும் ஒரு குணம் இருக்கும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் பொறுப்பு. 20லேருந்து 30 வயசு வரைக்கும் ஒரு கேரக்டரில் இருப்பான், 40க்கு மேலே ஒரு கேரக்டரில் இருப்பான். ஒவ்வொரு கேரக்டராக மாறும். வாழ்க்கையில் பூரா பாருங்க, அந்த அத்தனை விதமான இது. ஒரு ஆள் கிராமத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் டவுனுக்கு வந்தார், மறுபடியும் கிராமத்துக்கு போனார், மறுபடியும் டவுனுக்கு வந்தார்.
ம்.
அவர் 10 இடத்துல வீடு மாறி இருக்கார் அப்படின்னா அந்த எப்படி இருக்கும்? 10 இடமும் அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் மாறி தானே இருக்கும்.
ம். ம்.
ஒரு நேரம் கோயில்கிட்ட இருக்காரு, ஒரு நேரம் ஸ்கூல்கிட்ட இருக்காரு, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்காரு, ஒரு நேரம் ஊருக்கு அவுட்டரில் இருக்காரு.
ம். 3 பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்காரு.
அப்போ இவர் ஜாதகப்படி இந்தந்த இடத்துலலாம் இருந்தீங்கன்னா ஆமாம்பாங்க,
ம். ம்.
கரெக்டாக தான் இருக்கும்.
நிச்சயமா.
நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்ததை நம்ம கிரகத்தோடு அப்ளை பண்ணி பார்த்தா சரியாக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
இது எதுக்கு இதை சொல்கிறோம்னா, இப்போ யாருக்காவது சிம்மத்தில் எனக்கு பாவி இருக்கு அச்சப்படாதீங்க.
ம்.
எது அச்சப்படாதீங்க.
அச்சப்படாதீங்க.
இப்போ செவ்வாய் சிம்மத்தில் இருந்தால் ஏமாற்றமோ வழக்கோ சந்திச்சு பெரிய ஆளாயிருவான்.
ம். தனியாக நிற்கிறப்ப. ம்.
செவ்வாய் யாரு கூட வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஏமாற்ற வழக்கு சந்திச்சு என்ன ஆயிடுவான்? பெரிய ஆளாயிருவான். குரு சிம்மத்தில் இருக்கு அல்லது சூரியன் சிம்மத்தில் இருக்கு, இவங்க குழந்தை புகழாக இருக்கும்.
ம்.
எப்படி?
புகழாக இருக்கும்.
இவருக்கு தர்ம சிந்தனை உண்டு, கோயில் திருப்பணி செய்வார்.
ம். ம்.
செவ்வாய் இருந்தாலும் குரு இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் இவங்க வந்துடும், ஒரு கோயில் பொறுப்பு வந்துடும், தர்ம சிந்தனை வந்துடும், ஒரு நிர்வாக பொறுப்பு வந்துடும்.
ம்.
நான் கவர்மெண்ட்ல சேரணும், எல்லாரும் கவர்மெண்ட்ல வேலை செய்ய முடியாது, எல்லாரும் அரசியலுக்கும் போக முடியாது, எல்லாரும் அரசியலுக்கு போக முடியாது.
செய்ய முடியாது. அரசியலுக்கு முடியாது. ம்.
அப்ப அரசாங்கத்தோட டையப் வச்சு வருமானம் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த சிம்ம வீடு பயன்படும்.
ம்.
ஒரு டெண்டர் போட்டேன், ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தேன்,
ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது அண்ணாச்சி, புரியுது அண்ணாச்சி.
ஒரு அதெல்லாம் இதில் உள்ள கவர் ஆகும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்போ புதன் அங்கே போய் உட்காந்துச்சுன்னு வைங்க, ஒரு சமுதாய பள்ளிக்கூடத்தில் படித்தேன், ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தேன்னாலும் அது வரும்.
ம்.
புதன் அங்கே இருக்குன்னு வைங்க, இவன் புத்தகம் எழுதுனா புகழாயிரும்.
ம்.
சிம்மத்தில் புதன் இருந்தா எப்படி கம்யூனிகேஷன் இவனுக்கு அதிர்ஷ்டம்.
ம். ம். புதன் இருந்தா சூப்பர். ம்.
கம்யூனிகேஷன் அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம். ம். அதே மாதிரி அண்ணாச்சி, சிம்மத்தில் குரு இருக்கப்ப உங்களுக்கு தெரியும், சூரியன் குரு அந்த இணைவு பார்வை வந்தால் சிவராஜ யோகம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? சிம்மத்தில் குரு இருக்கப்ப அந்த மாதிரி சிவராஜ யோகம் வருமா?
வரும் வரும். அந்த வீட்டில் போய் குரு உட்காந்தாலே வந்துடும்.
ம். ம்.
அந்த வீட்டில் போய் குரு உட்காந்தாலே வந்துடும்.
இது எப்போ அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்? பார்க்க உறவுகள் கேட்பாங்க இருக்கு.
அது வந்து எப்படின்னா, இப்போ அந்த அந்த கிரகம் என்ன செய்யும்னா, அந்த வீட்டில் சூரிய திசையிலையோ, இப்போ குரு போய் சிம்மத்தில் உட்காந்துருக்கு சூரியனுடைய திசையிலையோ, அந்த குரு வீட்டை பார்க்கும், குரு திசையிலையோ சனி திசையிலையோ செவ்வாய் இந்த கிரகத்துடைய தசாபுத்தியில் அந்த உட்காந்த குரு தசை வரலன்னு என்ன செய்ய, சூரிய தசை வரலன்னு என்ன செய்ய, அப்படிலாம் கிடையாது.
ஓ. ம். அந்த கோச்சாரத்தில் குரு நகர்றப்ப. ம்.
இப்போ குரு சிம்மத்தில் உட்காந்துருக்குன்னா அப்போ உட்காந்த வீடு யாரு? சூரியனுடைய திசையில, பார்த்த வீட்டோடைய அந்த திசையில கூட கொடுக்கும்.
ம். ஓ சூப்பர். ம்.
தான் கிரகம் திசை வரலன்னா அமர்ந்த வீடு, பார்த்த வீடு, அப்புறம் உட்காந்துருக்கிற நட்சத்திர சாரம்னு இருக்கு.
ம்.
எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு விஷயத்த சொல்லும்.
நிச்சயமா. நீங்கள் பிறந்த தேதியிலேருந்து எடுக்கிறீங்க. தேதி, மாதம், வருடம் இதெல்லாம் சேர்த்து ஒரு கணக்கு வைக்கிறீங்க.
ஆமா, எல்லாமே ஒரு விஷயத்த சொல்லணும்னாச்சு நம்ம பார்த்துக்கிட்டே வரணும்.
ம். நம்ம கிழமையை வச்சு ஒரு கணக்கு சொல்கிறீங்க.
ஆமா, இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நின்ற நட்சத்திரத்தை வச்சு 2 பாயிண்ட் சொல்லுவாங்க, நட்சத்திர அதிபதி உட்காந்துறத வச்சு சொல்லுவாங்க, கோச்சாரத்தில் அது போகிறத வச்சு சொல்லுவாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்க எப்படி பயிற்சி பண்ணுறாங்களோ அது அப்படிதான்.
நிச்சயமா நிச்சயம், நிச்சயம்.
ஆமாம், நமக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக கவர் பண்ண முடியும்னா நம்மளும் போகணும், இல்லை நமக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்லிக்கணும்.
ம். அருமை அண்ணாச்சி, அருமை. இப்போ அண்ணாச்சி, எங்கள் அப்பா செஞ்ச தொழில் நான் செய்ய முடியுமா? இல்லை எங்கள் குடும்ப தொழில் நாங்கள் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு இங்கே கிரகம் இருக்கணுமா அண்ணாச்சி?
ஆமாம், இப்போ சிம்மத்தில் கிரகம் இருந்தால் குலத்தொழில், மாவட்ட தொழில்,
ம். ம். ஓ, திருப்பூர்னா இந்த டெக்ஸ்டைலு, ரைட்.
ஆமாம், இப்போ திருப்பூர்னா டெக்ஸ்டைல், கோயம்புத்தூர்னா இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த ஒவ்வொரு ஊருக்கு ஒரு தொழில் இருக்கும்.
ம். ஆமாம்.
இப்போ சிவகாசி விருதுநகர் மாவட்டம்னா உங்களுக்கு வந்து பட்டாசு, தீப்பெட்டி, அந்த ஒரு மாவட்ட தொழில்.
மிலிட்ரி. ம். ம்.
அப்பா தாத்தா செஞ்சது, அரசு தொடர்போடு செய்யக்கூடியது, மந்திரம் பூஜைகள்,
ம். ம்.
மந்திரம் பூஜைகள், இந்த மாதிரி ரிலேட்டிவ் வருங்கன்னா சிம்மத்தில் நல்ல கிரகம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, செய்யலாம்.
ம். ம். சூப்பர் அண்ணாச்சி.
இப்போ 10 குடையவன் அங்கே இருக்கான், சனி பகவான் அங்கே இருந்தாலும் இதை செய்யலாம்.
ம். ம்.
சனி அங்கே இருந்தாலும் முன்னோர் செஞ்சதை செய்யலாம், சனி பகவான் இருந்தாலும் செய்யலாம்.
ம். இப்போ லக்னத்துக்குரியவனே அங்கே இருந்தா அண்ணாச்சி?
லக்னாதிபதியாக அங்கே உட்காந்தாலும் செய்யலாம்.
சூப்பர்.
இப்போ சில விஷயங்கள் எல்லாம் பாருங்கள், சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்கணக்காரங்க நிறைய பேர் மேபி நான் எங்கள் அப்பா செஞ்சதை செய்யலாமா, எங்கள் அப்பா அரசியல், நான் அரசியல், ஓகே, எங்கள் அப்பா ஜவுளி கடை, நான் ஜவுளி கடை, ஓகே, அது இயல்பாகவே வந்துக்கிட்டே இருக்கும், கொடுத்துரும்.
ம். ம். அது கிரகமே கொடுத்துரும். ம்.
சிலர்லாம் பாருங்க மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுவாங்க, மந்திரம் சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணுவாங்க, மந்திரங்களை உச்சரிச்சுட்டே இருப்பாங்க. அது சிம்ம வீடு, அது சிம்ம வீடு.
ம். ம். ம்.
வழிகாட்டியா இருப்பாங்க நிறைய பேருக்கு.
ஒரு தலைமை லயன்ஸ் கிளப்பில் இருக்கேன்,
ம். ரோட்டரி கிளப்ல.
நான் வந்து சமுதாயத்தில் இருக்கேன், சங்கத்தில் இருக்கேன், ஏதோ ஒரு தலைமை பொறுப்புக்கு இங்கே நல்ல கிரகம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும்.
ம். ம். நிச்சயம்.
அங்கே சரியில்லாத கிரகம் இருந்தால் அந்த தலைமை பொறுப்புனால மன கஷ்டம், நான் நல்லது செஞ்சு எனக்கு வெளியே தெரியல அப்படின்னு நல்ல பேர் கிடைக்கும்.
ஓகே. நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது. நல்லதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஊரெல்லாம் அப்படி பேசுகிறாங்க.
எனக்கு இப்படி சொல்கிறாங்களேன்னா அந்த இதுதான் நாங்கள் அதான் சொல்லுவோம், பாவி இருக்குமா நீ போனாலும் மன கஷ்டம் அப்படின்னு.
ம்.
ஆமாம் சார், நான் அதில் போய் எவ்வளோ செஞ்சேன் தெரியல, நான் வேண்டான்ட்டேன் அப்படின்னா ஆமாம்மா.
ம். இந்த அரசியலில் போய் சில பேர் பாதியிலே வந்துட்டு இல்லை இல்லை வேணாம் நம்ம தொழிலை பார்ப்போன்றதெல்லாம் இதனால தான் போல தெரியுது.
ம் ம் இதனால் அதனால் இந்த சிம்ம வீடுங்கிறது என்னென்னா, உங்களுடைய குழந்தைகள், உங்களுக்கு பொருளாதாரம், கௌரவம், நிர்வாக பொறுப்பு, புகழ், உங்களுடைய பெயர், உங்கள் அந்தஸ்து, இதையெல்லாம் சொல்லக்கூடிய வீடு தான் சிம்மம்.
அருமை அண்ணாச்சி,
இந்த சிம்ம வீட்டில் என்ன கிரகம் இருக்குது இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். இப்போ பார்க்குற உறவுகள் வந்து புக் எடுத்து வச்சு பார்த்துட்டு, ஜோதிட புத்தகத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதை இதிலே பார்த்துப்பாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுவேன் அண்ணாச்சி.